லவ் you guys. இன்னைக்கு ஒரு ஃபேமிலியாட்டு நடுக்கடலுக்கு உள்ள வச்சு நம்ம தென்கடல் மீனவனுக்கு கேக்லாம் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேஷனை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலங்காத்திலே நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பி நேராக சின்ன மட்டத்துக்கு வந்துட்டோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேத்தே நம்ம தென்கடல் மீனவனை கடலுக்குள்ளே வச்சு தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம், நீனும் வந்துருன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் காலங்காத்திலே கிளம்பி நம்ம கன்னியாகுமரி சின்ன மட்டத்துக்கு வந்துட்டோம். அப்புறம் ஒரு ஃபேமிலியாட்டு கடலுக்கு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இப்பவுமே நம்ம அண்ணனுக்கு ஒரு பர்த்டே விஷ கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க. நம்ம ஜாக்ஸ் பார் அண்ணன் தான் போட்டை ஓட்டி நம்ம கடலுக்கு உள்ளே கூட்டு போயிட்டு இருந்தாவ.
வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு guys, உள்ள போக.
அப்புறம் நடுக்கடலை போட்டை நிப்பாட்டி போட்டு எல்லாருமே சேர்ந்திருந்து கேக்கெல்லாம் வெட்டி அண்ணனுக்கு கேக்கும் ஊட்டி கொடுத்துட்டு பர்த்டே செலிப்ரேஷனை வேற லெவலில் கொண்டாடிட்டோம். ட்ரோன் ஷாட்லாம் விட்டு கடலுக்கு உள்ள போகும்போதே நம்ம கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை வியூலாம் பார்த்துட்டு கடலுக்கு உள்ள போட்டை கொண்டு போகதும் வெளியே கொண்டு வரதும் பெரிய வேலையாட்டு இருந்துச்சு. கரைக்கு வந்து பார்த்தா சர்ப்ரைஸ் ஆட்டு நம்ம அண்ணனுக்கு டிஜே டெடிலாம் வச்சு ஒரு குத்தாட்டத்தை போட்டு நல்லா சாப்பிட கிளம்பிட்டோம். சாப்பாடுக்கு பிரியாணி, கேத்திரி சிக்கன் இப்படின்னு சொல்லி எல்லாமே இருந்துச்சு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. பர்த்டே செலிப்ரேஷனை வேற லெவலில் கொண்டாடிட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.